அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து அப்போஜிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மில் எப்படி நம்ம ஆக்டிவ் மெம்பராக 1000 ருபீஸ் அப்படிங்கிறத my self activation பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 1000 rupees, 5000, 25,000 எல்லாத்துக்குமே ஒரே ஸ்டெப்பு தான். ஓகே, my self activation பண்ணுறதுக்கு நம்ம வழக்கம் போல் இப்போ வந்து ஐடி பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அப்போஜிஸில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனோட ஐடிக்குள்ளே போயிட்டு அவங்க ஐடியவே வந்து 1000 ருபீஸ் வந்து டாப் அப் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ நாகன் அப்படிங்கிறவருடைய ஐடிக்குள்ளே இப்போ போயிருக்கோம். ஸோ இவங்க ஆல்ரெடி வந்து ஓகே ப்ராடக்ட் வேல்ட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதுபோல் ஸ்விட்ச் டு ஓடிடி கொடுத்து இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா மெனுவை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக பிளான் ஆக்டிவேஷன். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அக்கௌண்ட் கூகுள் பேக்கு நம்ம வந்து யூபிஐடி காப்பி பண்ணி பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ அல்லது கூகுள் பேவோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போஜிஸ் ஹெல்த் அண்ட் வெல்த் அப்படிங்கிற நேம் வரும். அது வந்துச்சுன்னா தான் கரெக்டு. ஸோ யூபிஐடி காப்பி பண்ணி நம்ம பே பண்ணிக்கலாம். பே பண்ணதுக்கப்புறம் ஓகேங்களா, பே பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த க்ரீன் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணியாச்சு. அடுத்து சரி, இப்போ நம்ம அமௌண்ட் பே பண்ணது 1000 ருபீஸ் பே பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே 1000 அப்படின்னு சொல்லி நம்ம டைப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிரான்சாக்ஷன் ஐடி. ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு சைடில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் ஐடி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் ஐடி அப்படியே டைப் பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ ஃபோன்பேயில் பண்ணால் வந்து டிரான்சாக்ஷன் ஐடி பெருசாக இருக்கும். ஸோ இந்த அளவு தான் இருக்கும். ஸோ நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு my self அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம வந்து my self அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இந்த ஐடி தான் நம்ம 1000 ருபீஸ் ஆக்டிவ் மெம்பராக பண்ண போகிறோம். இது கொடுத்துட்டு சப்மிட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா, ஓகே, சப்மிட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போ பெண்டிங்னு வந்துருச்சா? ஓகே, ஸோ ரெக்வஸ்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரைட். அடுத்ததாக இதை நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும். இன்கேஸ் ஆக்டிவேஷன் டிலே ஆகுது அப்படின்னா கம்பெனி நம்பர் 9943999319 அதுக்கு நீங்கள் ரெக்வஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ then back வந்தாச்சு. பேக் வந்ததுக்கப்புறம் ஒன்று லாக் அவுட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இப்போ நான் போட்ட ரெக்வஸ்ட்டை நான் செக் பண்ணி பார்க்கலாமா, ஆக்டிவேஷன் ஆச்சு இல்லைன்னு செக் பண்ணி பார்க்குறது எப்படின்னா, எகைன் சுவிட்ச் டு ஓடிடிக்குள்ளே போயிட்டு மெனுவில் போயிட்டு பேமெண்ட் ரிப்போர்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே போகணும். பேமெண்ட் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட 1000 ருபீஸ் அந்த ஆக்டிவ் மெம்பருக்கான ரெக்வஸ்ட் அது வந்து பெண்டிங் அப்படின்னு காட்டும். ஸோ பெண்டிங் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் அப்ரூவல் வரல அப்படின்னு அர்த்தம். இது அப்ரூவ்டு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்ரூவ்டு அப்படின்னு வந்துருச்சுன்னா ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது அந்த 1000 ருபீஸ் ஓடிடி ஆக்டிவ் மெம்பருக்கான பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு அந்த செகண்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும்.
Okay fine. So 1000 rupees எப்படி நம்ம ஆக்டிவ் மெம்பருக்கு ரிக்வெஸ்ட் போட்டோமோ அதே மாதிரி தான் 5000 rupees, 25,000 rupees அந்த ஓடிடி பிளானுக்கு உண்டான ரிக்வெஸ்ட்டும் இப்படி தான் வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ சிம்பிள் தான். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக போனால தான் வந்து வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியும். பட் சிம்பிளான விஷயம் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்ததாக வந்து 1000 ருபீஸ் இதே ஓடிடி ஆக்டிவேஷன் வேறு ஐடியிலிருந்து, ஓகேங்களா, அதாவது மற்றவங்களுக்கு பண்ணி கொடுத்தா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இது ஒரு சின்ன ஒரு சேஞ்சு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, thank you viewers, thank you so much everyone, all the best.